செல்லு ஓப்பன் பண்ணாலே ஃபுல்லாக சவுக்கு சங்கரோட வீடியோ. அத்தனை பேரும் சவுக்கு சங்கருக்கு தான் ஃபுல்லாக வீடியோவே போடுறாங்க. எதுக்கு? அவர் என்ன பெரிய தேசத்துக்கு ஏதாவது பாடுபட்டாரா? இல்லைன்னா மக்களுக்காக ஏதாவது பேசியிருக்காரா? அவர் எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு தகுந்த பேசிட்டு எவன்கிட்ட காசு வாங்கணுமோ அவன்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு இருந்தான். ஏடிஎம்கே காசு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன், அவங்க தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏடிஎம்கேட்ட காசை வாங்கிட்டு அவன் முழு வேலையும் பார்த்துட்டு இருந்தான். திமுககாரன் திமுகவுக்கு எதிராக பேசும்போது அந்த மாதிரி அவங்க கைது நடவடிக்கை, கைது எப்படிப்பட்டதாக வேணாலும் இருக்கட்டும், இந்த மீடியாக்காரங்களுக்கு என்னப்பா ஒரு அளவு இல்லையா? அவன் நல்லவனா அவன்? அதாவது என்றைக்குமே வந்து ஒருத்தவங்க கை தூக்கி விட்டாச்சுன்னா அந்த கையை மேலே வந்துட்ட அப்புறம் அவங்களே உள்ளே தூக்கி போடுறவன் தான் இவன். அப்படிப்பட்ட ஆள். முதல் முறை ஜெயிலுக்கு போகும்போது அண்ணாமலை அவர்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணார். அதுக்கப்புறம் அண்ணாமலை எவ்வளோ காலை வாரி விட்டான் அந்த நாய். எப்படிப்பட்டவன் இவன் சவுக்கு சங்கர்? இவனுக்காக எதுக்கு இவ்வளோ அவ்வளோ பேரும் வீடியோ போட்டுக்கிட்டு போராடுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. போலீஸு அரெஸ்ட் பண்ண வருது, எல்லாமே தகவல் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோன்னு சொல்கிறாங்க. என்ன செய்யணும்? லாயரை உடனே வர சொல்லி ஒன்று அப்படி பேசணும். லாயர் வந்த பிறகும் வீட்டை திறக்கலைன்னா, போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண வந்தால் வீட்டை திறந்து என்னன்னு சொல்லி கேட்கணுமா வேண்டாமா? இல்லைன்னா என்ன பண்ணும்? வீட்டை உடச்சி தான் போலீஸ் வரும். ஆனால் போலீஸு இது திமுகவோட போலீஸு, அவங்க வந்து எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. ஃபயர் சர்வீஸை வர வச்சு வீட்டை உடச்சி, இது பெரிய லெவல். இதே போல் வந்து யாருமே செய்ய முடியாது. ஆனால் திமுக எதை வேணாலும் செய்யும். திமுகவோட போலீஸ் இல்லை. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் அரெஸ்ட்டு. திமுகவுக்கு எதிராக எவனாவது ஒரு வீடியோ போட்டாலோ, ஏதோ ஒரு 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 சின்னதாக ஒரு ஒரு போட்டாலோ உடனே உள்ளத்துக்கு போடுறதுக்கு ரெடியாக இருக்குது திமுக அரசு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவர் முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காரு. நியாயத்து பக்கம் இருந்தாலும் நிற்கிற ஆள் கிடையாது. திமுகவுக்கு எதிராக பேசணும், அவ்வளோதான். திமுக ஊழல்வாதியா? ஊழல்வாதி தான். திமுக கொள்ளையடிக்கிறவனா? கொள்ளையடிக்கிறவன் தான். திமுக காரன் கொள்ளையடிக்கிறத கணக்கு போடுறதுக்கு இந்த உலகத்தில் கணக்கே கால்குலேட்டரே கிடையாது. அவ்வளோ கொள்ளையடிச்சு வச்சுருப்பானுங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னா கொஞ்சமாவது நியாயமாக இருக்கிறவனா இருக்கணும். சவுக்கு சங்கர் நியாயமானவனா? காசு கொடுத்தா காலை வாரி விடுறவன் நாய். இதான் முக்தார்னு ஒருத்தன் இந்த நம்ம தலைவர் காமராஜரை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசினான்.
அதுக்கு இப்படி வரிஞ்சு கட்டிட்டு எந்த நாயும் வீடியோ போடல. இந்த சீமான் அவர் அதுக்காக ஒரு போராட்டம் எதாவது எடுத்தாரா? கிடையாது. செய்தியாளர் கேட்கும்போது அவர் நாக்கை வச்சுக்கிட்டு ஒழுங்காக இருக்கணும், வாயிலே வம்பிழுத்தா இப்படி தான் நடக்கும், எல்லா இடத்துலையும் அடி தான் வாங்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். மற்றபடி அதில் என்ன போராட்டம்? இந்த விஜய் இருக்கிறானே புறம்போக்கு நாய், அவருக்கு வந்து ஒரு வழிகாட்டி பெரியார், தலைவர்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காமராஜர் தானே வச்சுருக்கான். இவன் கட்சி சார்பில் ஏதாவது ஒரு முக்தாருக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணானா இந்த விஜய் கட்சியிலேருந்து எந்த நாயும் பண்ணாது. ஏன் அப்படின்னா திமுகவும் விஜய் கட்சியும் வேறு வேறு கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். இப்படிப்பட்ட கீழ்த்தனமான கட்சி நடத்துறதுக்கு அவனுங்களாம் வேறு ஏதாவது தொழில் பண்ணிட்டு போகலாம். நடிச்சுக்கிட்டு ஒழுங்காக தானே இருந்தாங்க அங்கே ஆட்டம் போட்டுக்கிட்டு, அதை பண்ணிட்டு போக வேண்டியதானே. மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன் எவனா ஒருத்தன் அரசியலுக்கு வந்தால் பரவாயில்ல. இவன் கீழ்த்தனமான இந்த முஸ்லீம் ஓட்டுகளையும் கிறிஸ்தவ ஓட்டுகளையும் நம்ம கட்சிக்கு முழுசாக வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இந்த விஜய் வந்து அரசியலுக்கு வர்றான். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை மக்கள் நீங்கள் தான் அதை முறியடிக்கணும். மக்கள் நினச்சா மட்டும்தான் இதே போல் ஓட்டுக்காக ஒவ்வொரு வேலைகளையும் செய்கிறது. இந்த எவ்வளோ இந்து பண்டிகை வந்துச்சு விஜய் கட்சி ஆரம்பித்த அப்புறம், ஏதாவது ஒரு இந்து பண்டிகைக்கு வாயை திறந்து ஒரு வீடியோ வாழ்த்து ஏதாவது போட்டிருக்கானா? விஜய் கட்சியில் இருக்க நம்ம இளைஞர்கள் பல பேர் இருக்கீங்க, நல்லவங்களாகவும் இருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நாய்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, அதுதான் பெரிய சோகமான ஒரு செய்தி. ஏன்னா இஸ்லாமிய பண்டிகைக்கு என்ன பண்ணால் அங்கே போய் குல்லா போட்டு கூழு குடித்தான். நீங்கள் அதுக்கும் நீங்கள் போய் கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு நின்னீங்க. கிறிஸ்தவ பண்டிகைக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்கிறான். ஆனால் இந்து பண்டிகைக்கு ஏதாவது ஒரு வீடியோ போட்டு வாழ்த்து சொல்லியிருக்கானா? முட்டாள் ரசிகர்களே, தலைவன் அப்படின்றவன் வந்து காமராஜர் மாதிரி இருக்கணும், எல்லாத்துக்குமானவராக இருக்கணும், எதையும் எதிர்பார்க்காதவராக இருக்கணும். ஓட்டுக்காகவே எல்லா வேலையும் செய்யக்கூடிய இந்த கீழ்த்தனமானவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா இந்த சவுக்கு சங்கர் மாதிரி வாயை வாடகைக்கு விடுற குரூப்புங்க தான் சம்பாதிக்கும், அவனுங்க தான் எல்லா வேலைகளும் செய்வானுங்க. இவனுங்க நினச்சா ஒரு கட்சியை தூக்கி பேச முடியும், ஒரு தலைவர்களை தூக்கி பேச முடியும், காசை வாங்கிட்டு எவ்வளோ கீழ்த்தனமாக வேணாலும் திமுகவுக்காக பேசலாம், அந்த முக்தார் மாதிரி. இப்படிப்பட்ட ஊடக வேளாளர்னு எவனும் வந்து பேசினா அவனுங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதும் இல்லை, அவனுங்களை கண்ட இடத்துல செருப்பாலேயே அடிக்கணும். சவுக்கு சங்கர்லாம் காசுக்காக மாறி அடிக்கிறவன். அவனுக்கு 1000 தப்பு பண்ணி நடந்திருக்குது. திமுக அரசு நிறையா ஏற்கனவே இந்த வீட்டில் வந்து இந்த கழிவுகளெல்லாம் கொண்டு மனித கழிவுகளெல்லாம் வீடு ஃபுல்லாக போட்டாங்க. அதெல்லாம் பெரிய தப்பு. திமுக காரன் அதுதான் செய்வான். ஏன்னா அந்த இடத்துலேருந்து வந்தவன் திமுக காரன். கொள்ளையடிக்கிறதுக்காக மட்டுமே அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த திமுக இருக்குது. அதனால் இந்துக்களுடைய இந்த திருப்பரங்குன்றத்தில் எவ்வளோ வேலைகளை பண்ணுறான் பாருங்க. அங்கே இருக்க முஸ்லீம் வந்து எதுவும் எதிர்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்புறதுக்கு இல்லை. ஏன்னா திமுக காரங்க கூட சேர்ந்துக்கிட்டு எல்லா வேலையும் இவனுங்க செய்வானுங்க. திமுக அரசை முழுமையாக மக்கள் எதிர்க்கணும். இந்த முக்தார் பையன் இருக்கான, நம்ம காமராஜர் பற்றி பேசினதுக்கு அவனை எங்கே பார்த்தாலும் செருப்பால் மக்களை அடிக்கணும். அவனை வந்து ரோட்டில் நடமாட விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு மக்கள் மத்தியில் வந்து கொண்டு வரணும். ஏன்னா ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அவர் யாருக்காவது வேண்டாதவராக இருப்பாங்களா? ஆனால் அந்த இஸ்லாமிய நாய்களுக்கு வேண்டாதவங்களாக இருப்பாங்க. ஏன்னா திமுக காரன் நாய்களுக்கு வந்து அந்த இஸ்லாமியர்கள் ஓட்டு, இஸ்லாமியன் தான் கூட இருப்பான். ஏன்னா தீவிரவாதத்துக்கு துணை போகிறவன் இந்த இஸ்லாம் மதமே தீவிரவாதத்துக்கு துணை போகிறது. அப்படிப்பட்ட கட்சி தான் இந்த திமுக கட்சி. திமுக ஆட்சியில் இருக்கும்போது எங்கே வேணாலும் வெடி குண்டு வைப்பாங்க, வெடி குண்டு வெடிக்கும். இது எல்லாமே வந்து திமுக ஆட்சியில் தான் நடக்கும். தமிழ்நாட்டில் வேறு எந்த ஆட்சியிலையும் அது மாதிரி நடந்ததா கிடையாது. மக்களே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாக இந்த மாதிரி திமுக கட்சிகளுக்கும் இதே போல் வாயை வாடகைக்கு விடுறவனுக்கும் சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்றது என்னுடைய ஆதங்கமான ஒரு கருத்து.